வெற்றி வேட்பாளர் சகோதரி சௌமியா அன்புமணி அவர்கள் பாராளுமன்ற வேட்பாளராக மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுகிறார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வர உள்ளார். மோடி கேரண்டி என்று சொல்லுகின்ற மோடி அவர்கள் இன்றைக்கு நிறைய திட்டங்களை வந்து மக்கள் கேட்காமல் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல பல நல்ல திட்டங்களை எல்லாம் செய்வதற்கு அவர்கள் தயாராக உள்ளார்கள். அதே போல மற்ற கட்சிகளை எல்லாம் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நம் பாரத தேசத்தில் பாரத பிரதமராக போட்டியிடுவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் வேட்பாளராக உள்ளார்கள். மற்ற திமுக, அண்ணா திமுக கட்சிகளுக்கு பிரதமர் வேட்பாளரே கிடையாது. அவர்களுக்கு இந்த பகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்னைக்கு பிரதமர் வேட்பாளர் உள்ள கட்சி தேசிய ஜனநாயக கட்சி தான். மற்ற கட்சி எந்த கட்சியிலும் வேட்பாளர் பிரதமர் வேட்பாளர் கிடையாது. திமுகவுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா கீழே போட்ட மாதிரி தான், அது வேஸ்டா போயிடும், குப்பையில போட்ட மாதிரி தான். அதே மாதிரி அண்ணா திமுக நீங்க ஓட்டு போட்டீங்கன்னாலே அது வேஸ்ட் தான். அவர்களுக்கும் பிரதமர் வேட்பாளர் கிடையாது, திமுக கட்சிக்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது. நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு தருமபுரி நாடாளுமன்றத்துக்கு போட்டியிடுகிறது. அனைத்து வாக்குகளையும் நீங்கள் மாம்பழ சின்னத்தில் வழங்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா. இவ்வளவு பெண்கள் பாருங்க, எல்லாம் உற்சாகமா கூடி வரவேற்பு கொடுத்தீங்க. நம்முடைய ஆண்களும் ரொம்ப.